Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். First Kings chapter two verse fifteen. அப்பொழுது அவன், ராஜ்யம் என்னுடையதாய் இருந்தது என்றும் நான் அரசாளுகிறதற்கு இஸ்ரவேலர் எல்லாரும் என்மேல் நோக்கமாய் இருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர். ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று, கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை சதிகளை தாண்டி வேலை செய்யும் கிருபை. சதிகளை தாண்டி வேலை செய்யும் கிருபை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கர்த்தரோடு நாம் இணைந்து செயல்படும் பொழுது தேவன் நமக்கென்று குறிப்பிட்டு கொடுத்ததை அபகரிக்கும்படியாய் சத்துரு சில வேளைகளிலே தன்னுடைய ஆட்களை ஏவுவான். ஆண்டவர் தாவீதின் மூலமாய் ராஜ்யபாரத்தை சாலமோனுக்கென்று அவர் நியமித்து விட்டார். ஆண்டவர் சொன்னார், தாவீதே, உன்னுடைய ராஜ்யபாரத்தை உன் குமாரனாயிருக்கிற கர்ப்பப்பிறப்பாயிருக்கிற சாலமோனுக்கு தான் அது அது திட்டம் பண்ணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கென்று பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் எதெல்லாம் நியமித்து விட்டாரோ அது உங்களுக்கானது. ஆனால் சத்துரு என்ன செய்கிறான்? கர்த்தர் நியமித்ததை தட்டி பறிப்பதற்கு ஆட்களை ஏவுவான். வேலை ஸ்தலத்திலே, ஊழியத்திலே, குடும்பத்தில் கர்த்தர் எதெல்லாம் உங்களுக்கு நியமித்தாரோ அதை உறவுகளை கொண்டு, நண்பர்களை கொண்டு, பக்கத்தில் இருப்பவர்களை கொண்டு, ஊழியத்திலும் இதை சத்துரு பயங்கரமாக கிரியை செய்வான். நீங்கள் அந்த நேரத்தில் சோர்ந்து போவீங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இவ்வளவு சதிகளும் பழிகளும் வேலை செய்தாலும் அதை தாண்டி ஒரு கிருபை வேலை செய்யும். நீங்கள் அதை இந்த காலவேளையிலே பற்றி கொள்ளுங்கள். அதோனியா என்கிறவன், அவனும் தாவீதின் குமாரன், சவ் சாலமோனுக்கு எதிராக எழும்பி அவன் என்னெல்லாம் செய்கிறான்? அந்த சத்துருவே அறிக்கையிடுறான் பாருங்க.
ராஜ்யபாரம் என்னிடத்துல வந்தது, ஜனங்க எல்லாம் என் மேல நோக்கமா இருக்கிறாங்க, இது எல்லாம் அவனே முயற்சி செய்கிறான். சேவகர்களை சம்பாதிக்கிறான், ரதங்களை ஏற்படுத்துகிறான். எப்படியாகிலும் சாலமோனுடைய ராஜ்யத்தை நம்ம புடுங்கணும், அதை அபகரிக்கணும். அதுக்கு ஆட்களை எல்லாம் ரெடி பண்ணுறான். இன்னும் ஆழமாக அவன் என்ன செய்கிறான், தாவீதினுடைய கமாண்டர் யோவாப் அவனை தன் பக்கம் இழுத்துக்கிட்டான். இன்னும் கூட போய் தேவனுடைய ஆசாரியனா இருந்த அபியத்தாரை தான் பக்கம் இழுத்துட்டான். அதாவது பொலிட்டிக்கலி, ரிலிஜியஸ்லி, சோஷியலி, அரசியல்ல, மதம் சார்ந்து, ஜனங்கள், இந்த மூன்றையும் தனக்கு சாதகமாக பணத்தினால, பொருள்னால, தன் முயற்சியினால எடுத்துட்டான். ஆனால் அவனுக்கு ஒன்றும் தெரியல, இவ்வளவு சதிகளை செய்து நம்ம புடுங்கினாலும் அதை நிலை பெறுவதற்கு தேவ கிருபை வேண்டுமே. God's grace is more important than these petty things. இந்த சாதாரண விஷயங்களை காட்டிலும் தேவனுடைய கிருபை என்பது அவன் விளங்கிக்கல. ஆனால் பாருங்க, அந்த கிருபை இந்த சதிகளை எல்லாம் தாண்டி, இவ்வளவு முயற்சிகளை தாண்டி ஏற்ற நேரத்தில் சாலமோனுடைய கையில் கரெக்டாக கொண்டு வந்து, அவன் எந்த முயற்சியுமே செய்யலை. சாலமோன் எந்த முயற்சியுமே செய்யலை. அவன் கிருபையை மாத்திரம் நம்பி இருக்கிறான், தேவ அன்பை மாத்திரம் நம்பி இருக்கிறான். அவனுக்கு ஒன்று தெரியும், தாவீதின் தேவன் என் தேவன், எனக்கு சொன்னதை கண்டிப்பாக செய்வார். மனிதர்கள் ஏமாற்றினாலும் சத்துருக்கள் சூழ்ச்சி செய்தாலும் கிருபை கிருபை உங்களோடு இருந்து அதை உங்களுக்கு தரும். இந்த ஊழியத்தெல்லாம் நான் நடத்துகிறேனே, ஆண்டுடைய பெரிய கிருபை அல்லவா? எவ்வளவு சூழ்ச்சிகள், எவ்வளவு சதிகள், இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி தேவனுடைய கிருபை இருக்கு பார்த்தீங்களா? கர்த்தருடைய இரக்கம் இருக்கு பார்த்தீங்களா? அது தாண்டி வந்து இந்த ஊழியத்தை நிறுத்தி இன்னைக்கு மகிமையாக கொண்டு போதே. எவ்வளவோ சாட்சிகளை என்னால் சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் இந்த காலவேளையில் இயேசுவின் நாமத்தினால சொல்கிறேன், சதிகள் பழிகள் எல்லாம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் அதை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கிருபையை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க. ஏற்ற நேரத்தில் ஏற்ற வேளையில் அந்த கிருபை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதை சேர்க்கும். சத்துருவும் அறிக்கையிடுவான். இங்கே அதோனியா சொன்னா பார்த்தீங்களா, அது என்னுடையதா இருக்கவில்லை, அது கர்த்தராலேயே ஆயிற்று. சத்துருவின் வாயிலேயே இந்த அறிக்கை வரும்படியாக கர்த்தர் செய்வார். உங்களுக்கு கர்த்தர் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? பிதாவே, உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சதிகளை தாண்டி கிரியை செய்யும் உங்க மகா பெரிய கிருபையை, மகா பெரிய அன்பை நாங்கள் ருசிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே அவர்கள் வாழ்க்கையில் சொத்துக்களோ சுகங்களோ எதெல்லாம் சத்ருவினால் அபகரிக்கப்பட்டு, சதியினால் சூழ்ச்சியினால் அது அபகரிக்கப்பட்டு, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல வேலை, ஊழியத்தில் அவர்கள் ஷைன் பண்ண முடியாதபடி எந்த பகுதிகளிலெல்லாம் சத்ரு சதிகளை கொண்டு அவன் அபகரிக்கலாம் என்று நினைக்கிறானோ அங்கே கிரியை செய்கிறவங்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபை மேலானது ஆண்டவரே, உங்க கிருபை மேலாத ஆண்டவரே. ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை பெரியது கர்த்தாவே. அந்த கிருபையை நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்கிறோம், அந்த கிருபையை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். இந்த காலவெளியிலே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் அந்த கிருபையினால், சதியை தாண்டி வேலை செய்யும் கிருபையினால் தேற்றப்படுகிறபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய ஜனங்கள் உம்முடைய கிருபையினால் தேற்றப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவ கிருபை சதிகளை தாண்டி உங்களுக்காய் கிரியை செய்யும். ஆமென்.